அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவில் முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடுகளில் ஒரு தனி சிறப்பான கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இது திருச்செந்தூர் பற்றி தினம் தினம் நம்ம ஒரு அதிசயமான தகவல்களை கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இன்னும் இப்போ நிறைய ஒரு புது புது விஷயங்களாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக இந்த திருச்செந்தூர் கோவிலில் நாழி கிணறு, இந்த நாழி கிணற்றுல தற்போது ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். tiruchendur murugan கோவிலில் இருக்கக்கூடிய இந்த நாழி கிணறு தீர்த்தம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த தீர்த்தத்தை முருகப்பெருமானே தன்னுடைய வேலால பூமியில குத்தி உருவாக்கியதாகவும் சொல்லப்படுது. இந்த நாழி கிணறு தீர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பாவத்தையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. சூரசம்ஹாரம் முடிந்து வெற்றி களைப்புல தன்னுடைய படை வீரர்களின் தாகத்தை தணிக்கும் பொருட்டு முருகப்பெருமான் உருவாக்கிய இந்த தீர்த்தம் இன்னைக்கும் கடற்கரையில குடிக்கிறதுக்கு உகந்த நன்னீராக சுரந்து கொண்டிருக்கிறது. மிக பெரும் அதிசயம் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில இங்கு வரக்கூடிய பக்தர்கள் முதல்ல கடல்ல நீராடிடுவாங்க. அதுக்கு அப்புறமா தான் நாழி கிணற்றுல வந்து நீராடுவாங்க. இந்த கோவிலுடைய உறையக்கூடிய முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறது இது மூலியமா சொல்லப்படுது. இப்போ குறிப்பாக இந்த நாழி கிணறு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு மாற்றம் அப்படின்னு பார்த்தோம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாழி கிணறு தீர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உலக பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்று. திருச்செந்தூரில் என்னென்ன சிறப்பம்சம் அப்படின்னு இந்த கோவில் பற்றி நம்ம பேசினோம்னா அதில் நாழி கிணறு தவிர்க்க முடியாதது அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் இந்த நாழி கிணறு தீர்த்தத்தில் நீராட கோவில் நிர்வாகம் மாற்று ஏற்பாடுகள் செய்துள்ளதாகவும் அதற்கு பக்தர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் அப்படின்னும் கோவில் நிர்வாகம் தரப்புல கேட்டுக்கொண்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகவும் சிறந்த பரிகார தலமாகவும் விளங்குது இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவது வழக்கமாக இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் திருவிழா நாட்கள் மற்றும் விடுமுறை தினங்களில் உள்ளூர் பக்தர்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள் மற்றும் நாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து வர்றது ரொம்பவே வழக்கமாக இருந்து வருது. அந்த வகையில் திருச்செந்தூர் கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்கள் கோவில் முன் இருக்கக்கூடிய இந்த கடற்கரையில் நீராடிட்டு பிறகு கரையோரமாக இருக்கக்கூடிய நாழி கிணறுல புனித தீர்த்தத்தில் நீராடி விட்டு முருகனை வழிபாடு செய்ய செல்வதை நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் இந்த நிலையில தான் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய இந்த நாழி கிணறு தீர்த்தத்தில் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் நாழி கிணறை பழமை மாறாமல் புதுப்பிக்கக்கூடிய பணி நடந்து வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதனால என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மின் மோட்டார் மூலமாக தீர்த்த தொட்டியில தீர்த்தம் நிரப்பி பக்தர்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் பக்தர்கள் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் எனவும் கோவிலின் மூலமாக கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. இது குறித்து மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடந்து வருது. இந்த பணிகளில் ஒரு பகுதியாக நாழி கிணற்ற பழமை மாறாம புதுப்பிக்கவும் பக்தர்களுக்கு வசதிகளை செய்து கொடுக்கவும் பணிகள் துவங்க வேண்டியுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே இந்த பழமை மாறாம என்ற வார்த்தை நம்ம கவனிக்கணும். நாம் இந்த போன்ற பழமையான கோவில்களில் ரொம்பவே நம்ம ரசிக்கக்கூடிய விஷயமே பழமை மாறாமல் இருக்கக்கூடியது தான். அதில் முக்கியமான ஒன்று இந்த நாழிக்கிணறு. அதில் இந்த பழமை மாறாமல் மீண்டும் பக்தர்களுக்கு அதை கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நாழி கிணற்றுல இருந்து மின் மோட்டார் மூலமாக தீர்த்த தொட்டியில நிரப்பி அதன் மூலமாக பக்தர்களுக்கு இந்த நாழி கிணறு தீர்த்தம் கிடைப்பதற்காக வழி செய்யப்பட்டிருக்குங்க. இந்த கிணற்றை நல்ல முறையில் திருப்பணி செய்ய வேண்டும் என்பதற்காக, பக்தர்களுக்கு இந்த நாழி கிணறு தீர்த்தம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் அதற்கு பக்தர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலமாக முன்பு இருக்கக்கூடிய இந்த நாழி கிணறு மூடப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்து பக்தர்களின் வசதிக்காக மின் மோட்டார் மூலமாக நாழி கிணற்றில் இருந்து இந்த தண்ணீர் எடுக்கப்பட்டு வெளியே உள்ள வாட்டர் டேங்கின் மூலமாக தண்ணீர் நிரப்பப்படுது. அதில் கோவில் பணியாளர்கள் மூலமாக தண்ணீர் வாளியில் சேகரிக்கப்பட்டு பக்தர்கள் நீராடி வராங்க அப்படின்னு ஒரு தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாழி கிணறு தீர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடவுளை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே போய் நீராடிட்டு போகும்போது கண்டிப்பாக அது ஒரு மிக பெரும் ஒரு புண்ணிய பலனை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். திருச்செந்தூரில் காயத்ரி மந்திரத்தில் நான் 27 எழுத்துகளோ இந்த தலத்தில் தீர்த்தமாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. இவற்றில் கந்த புஷ்கரணி எனப்பட சொல்லக்கூடிய நாழி கிணற்றுல மட்டுமே பக்தர்கள் தற்போது நீராடி வராங்க. இந்த கோவிலுக்கு தெற்கே நாழி கிணறு இருக்கு. பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறு கிணறாக ஒரு சதுர அடி பரப்பும் 7 அடி உயரமும் இருக்கக்கூடிய இந்த தீர்த்தம் உவர்ப்பு அற்ற நன்னீராக இருக்கு அப்படின்னா அது மிகையாகாதுங்க. அதே போல சமுத்திர கரையோரம் இப்படி இனிய நீராக அமைந்திருக்கிறது கந்த பெருமானுடைய அருளினால தான் அப்படின்னு சொல்லலாம். இதுல நீராடுறவங்க சகல நலன்களையும் பெறுவாங்க. கடற்கரையில அமைந்திருந்த இந்த சில தீர்த்த கிணறுகள் மணல் மூடி தூந்து போயிருக்கு. அந்த தீர்த்த கட்டங்களை குறிப்பிடும் வகையில கல்வெட்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு சில கல்வெட்டுகள் தெரியுது, ஒரு சில கல்வெட்டுகள் மறைந்து போயிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில 6 நாட்கள் கடுமையான போர் நடந்தது. அசுர படைகள் வீழ்ந்த பிறகு சூரபத்மன் மாமரமாக உருமாறினாரு. முருகப்பெருமான் தன்னுடைய வேலினால மாமரத்தை ரெண்டா பிளந்திருக்காரு. மாமரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாறியிருக்கு. இதற்கு பின்பே முருகன் சேவல் கொடியுடனும் மயில் வாகனத்தோடும் காட்சி புரிந்தார். சூரபத்மனுடன் போர் புரிந்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்படவே முருகன் தன்னுடைய வேலால கிணறு ஒன்றை உருவாக்கி இருக்காரு. அந்த கிணறு தான் நாழி கிணறு அப்படின்னு நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். அதே போல 14 அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான கிணற்றின் நீர் உவர்ப்பு நீராக, அதாவது கருகிய நிறத்துல இருக்கும் அப்படின்னும், இந்த கிணற்றில் உள்ளே மற்றொரு கிணறு இருக்கு. அது ஒரு அடி மட்டுமே உள்ள இந்த கிணற்றுல நீர் ரொம்பவே தெளிவாகவும் மிகவும் சுவையானதாகவும் இருக்கும் அப்படின்னும், ஒரே கிணற்று பகுதியில் இருவேறு சுவை கொண்ட இன்று இப்படி ஒரு நீர் அமைந்திருக்கிறது என்பது அதிசயத்திலும் அதிசயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆலயத்தில் சுற்றி அமர்ந்திருக்கக்கூடிய 24 தீர்த்தங்கள் என்னென்ன என்பதை பற்றி நிறைய சிறப்பான தகவல்கள் கூட சொல்லப்படுது. அதில் மூகாரம்ப தீர்த்தம், தெய்வானை தீர்த்தம், வள்ளி தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், சித்தர் தீர்த்தம், திக்கு பாலகர் தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சாவித்திரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், ஐராவத தீர்த்தம், வைரவ தீர்த்தம், இப்படி நிறைய தீர்த்தங்களை நாம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த வகையில் இங்கு தீர்த்த கிணறுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதில் குறிப்பிட்டு நாம் பார்க்கும்போது மூகாரம்ப தீர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் கந்த கடவுளினுடைய கருணை அமுதத்தை பருகுவார் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வானை தீர்த்தம், இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் ஆடை அணிகலன், போஜனம், தாம்பூலம், பரிமளம், பட்டு, பூ, அமளி என்கிற இன்பத்தை பெறுவாங்க. வள்ளி தீர்த்தம், இந்த தீர்த்தம் ஒருமையுள்ளதுடன் பிரம்மவ சொரூபமாக பிரகாசிக்கிற கந்தப்பெருமானின் திருவடி தாமரையை தியானிக்கும் ஞானத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். லக்ஷ்மி தீர்த்தம், இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் குபேரனும் அடைவதற்கு உரிய செல்வங்களை பெறுவாங்களாம். அதே போல சித்தர் தீர்த்தம், காமம், வெகுளி, மயக்கம் மற்றும் முக்குற்றங்களும் நீங்கி முக்திக்கு தடையாகிய உடல், உலக பைசாசு என்கிற பகைகளை விலக்கி முக்தி வழியை நாட செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி ஒவ்வொரு தீர்த்தமும் ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டுள்ளது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் நீங்கள் இந்த திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்களா? மேலும் இந்த நாழி கிணற்றுல குளித்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் இந்த நாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தது அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இப்படி திருச்செந்தூர் கோவிலுக்கு இவ்வளவு நாள் நான் நினச்சிட்டே இருந்தேன் போகணும்னு, ஆனால் போக முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது ஒரு மாற்றமே வரும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம திருச்செந்தூர் கோவில் பற்றியும் நாழி கிணற்றை பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.